ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டாபிக் கொடுத்துருக்காங்க பேசுகிறதுக்கு, ரொம்ப சென்சிட்டிவ் டாபிக். ஸோ அதனால் வந்து நல்லா கூர்ந்து கவனிங்க, மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்கன்னு சொல்ல முடியல. பட் ரொம்ப interesting topic, intraday trading. Intraday trading வந்து எல்லாருக்கும் விருப்பம்தான். ஏன்னா மார்க்கெட் வந்து ஒரு நம்ம ஸ்டாக்கும் சரி மார்க்கெட்டும் சரி, நிஃப்டி இன்றைக்கி வந்து 200 பாயிண்ட் அப் அண்ட் டவுன் மேலே போயிட்டு கீழே வரும். நம்மளால் ஒரு 50 பாயிண்ட் எடுக்க முடியாதான்னு தோணும் நம்மளுக்கு. ஆனால் நம்ம எப்போ ஒரு 50 பாயிண்ட்டுக்கு போகிறோமோ வாங்குறோமோ அப்போ 50 பாயிண்ட் கீழே போகும். எப்போ ஒரு 50 பாயிண்ட் விற்கிறோமோ அப்போ மேலே போகும். இதுதான் எல்லாருடைய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இது ஒரு பெரிய கலை. ஓகே, இது வந்து பெரிய ஸ்கில் செட் தேவை. So how much capital is realistically required to survive intraday trading? Intraday trading வந்து நீங்கள் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஒரு சின்ன தாழ்மையான என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான் இது. I am not intraday trader. நான் நிறைய டெஸ்ட் பண்ணிட்டேன், ஆனால் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. But still I am telling you, intraday trade பண்ணுறதுனாக்கா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டிசிப்ளின் பர்சனாக, ஃபஸ்ட்டு வந்து டிசிப்ளின் தான் தேவை. கேபிட்டல் நீங்கள் வந்து எவ்வளோ பணம் வேணுன்றதை பொறுத்து தான் இருக்குது. உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் வேணுனாக்கா மினிமம் 1 lakh investment வேணும். 1 lakh invest பண்ணி 1% எய்ம் பண்ணாக்கா அது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ 1 lakh invest பண்ணிட்டு டெய்லி 5000 பணம் எடுக்க முடியாது. எந்த ஸ்டாக்லேயும் 5%லாம் பண்ணவே முடியாது இன்ட்ராடேயில். என்றைக்காவது ஒரு நாள் தெரியாமல் நடக்கும். ஸோ இன்ட்ராடே பண்ணுறீங்கனாக்கா நீங்கள் 1% 1.5%ல் வெளியே வரதுக்கு ரெடியாக இருக்கணும். அந்தளவுக்கு ஸ்டாப் லாஸ் பண்ண ரெடியாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு ஒரு 1000 ரூபா வேணும்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் போதும். 10,000 வேணும்னாக்கா 10 லட்சம் வேணும் உங்களுக்கு. ஓகேங்களா? ரெண்டாவது, இப்போ இது 1000த்தையும் வந்து இது வந்து ரொம்ப sensitive topic, but still topic கொடுத்துட்டாங்கன்றத பேசுகிறேன். இப்போ நீங்கள் வந்து 1 லட்சம்னாக்கா எல்லாத்தையும் ஒரே ஸ்டாக்கில் போட முடியாது. அட்லீஸ்ட் ரெண்டு 50,000 ரெண்டு ஸ்டாக்கில் இருக்கணும். ஸ்டாப் லாஸோடு இருக்கணும். ஸ்டாப் லாஸ் இல்லாமல் பண்ணிங்கனாக்கா பணம் காணாமல் போயிடும். ஓகே, ரெண்டாவது இன்டர்டே நீங்கள் பண்ணுறீங்கனாக்கா நிறைய ஹோம்ஒர்க் பண்ணணும். நிறைய ஹோம்ஒர்க் பண்ணணும். டெக்னிக்கல் அனாலிசிஸ் தரோவாக தெரிஞ்சிருக்கணும். டெக்னிக்கல் அனாலிசிஸ் தெரிஞ்சிருக்கணும். ஏதாவது ஒரு டெக்னிக்கல் RSI base பண்ணி பண்ணணும், இல்லை மூவிங் ஆவரேஜ் பேஸ் பண்ணி பண்ணணும், மணி ஃப்ளோ பேஸ் பண்ணி பண்ணணும். ஏதாவது ஒரு இண்டிகேட்டர் பேஸ் பண்ணி நீங்கள் பண்ணால் தான் ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, அதுலேயும் நிறைய இருக்குது. 15 மினிட் சார்ட் இருக்குது, ஹாஃப் அன் ஹவர் சார்ட் இருக்குது, 1 hour chart இருக்குது. ட்ரேடருக்குலாம் நிறைய பேருக்கு 1 hour chart தான் ஓரளவுக்கு வேலை செய்யும். ஆனால் யாருக்கு 1 hour chart வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு இது இருக்குது? யாருக்கும் 1 hour wait பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ போனோமா ஃபஸ்ட்டு ட்ரேடு ஃபஸ்ட்டு எடுத்தாகணும். ஸோ அதனால் உங்களால் 1 hour chart பார்த்து ட்ரேட் பண்ண முடியும்னாக்கா ஓரளவுக்கு நீங்கள் ஏதோ ஒரு சேதாரம் இல்லாமல் நீங்கள் தப்பிக்கலாம். 1 hour chart கம்மியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய போயிட்டு போயிட்டு வரும், காணாமல் போயிடுங்க. ஓகே, ஸோ அதனால் வந்து ரெண்டாவது மார்க்கெட்டை டைரெக்ஷன் நம்ம ஓரளவுக்கு தெரியணும் நம்மளுக்கு. இப்போ மார்க்கெட் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எனக்கு தெரிஞ்சு மூணாக பிரிக்கலாம். ஓகே, Morning 9:15 to 11:15 ஒரு மார்க்கெட் ஒரு மாதிரி இருக்கும், அது ஒரு மாதிரி இருக்கும். 11:15 to 1:45, 1:15 2 o'clock வந்து மார்க்கெட் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும். செகண்ட் அந்த 11:15க்கு மேலே விற்று வாங்குறது ஒரு நிறைய உசிதம். காலையில் வாங்கி விற்கிறது உசிதமாக இருக்கும். 2:15 மணிக்கு, 1:15 2 மணிக்கு மேலே ஒன்லி லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் தான் உள்ளே இருப்பாங்க. அதனால் அங்கே பெரிய மூவ் வந்தால் அது உங்கள் ஜாக் பாட்டு தான். ஸோ அதனால் இப்போ ட்ரேடர்னாக்கா காலையிலே ஒரு ஜோலி 11 மணிக்குள்ளே 11:15 முடிச்சுட்டு வேலை பார்க்க போகிறோம். இல்லைன்னா 11:15 மணி விற்றுட்டு வாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். பட் ஸ்டாப் லாஸ் இப்போ நீங்கள் வந்து 1% ட்ரேட் பண்ணுறீங்கனாக்கா கண்டிப்பாக 1% ஸ்டாப் லாஸ் ரெடியாக இருக்கணும். நான் 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், எனக்கு 1000 ரூபாய் இப்போ இன்ட்ராடேனா 1% ப்ராஃபிட் ஒன்றுனாக்கா 1% ஸ்டாப் லாஸ் ரெடியாக இருக்கணும். ஓகே, ஸோ ஹோம்ஒர்க் பண்ணணும். சிஸ்டம் உங்களுக்கு ட்ரேடிங் சிஸ்டம் இருக்கணும். நான் I based on இல்லை நான் 1 hour chart use பண்ண போகிறேன், ஹாஃப் அன் ஹவர் சார்ட் use பண்ண போகிறேன், நிஃப்டியில் ட்ரேட் பண்ண, எதில் நீங்கள் ட்ரேட் பண்ணாலும் ஹாஃப் அன் ஹவர் சார்ட்டாக 1 hour சார்ட்டாக இந்த யூஸ் பண்ணிக்கணும். ஒன்று RSI base பண்ணி பண்ண போகிறீங்களா, இல்லை மூவிங் ஆவரேஜ் பேஸ் பண்ணி பண்ண போகிறீங்களா, அது நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப important. So you must have a process. You must have ஏதாவது எனக்கு வந்து இந்த என் ப்ராசஸ் பிரகாரம் நான் RSI base பண்ணி பண்ண போகிறேன், இங்கே வாங்குவேன், இது கீழே போனால் stop loss. Moving average base பண்ணி வாங்க போகிறேன், இங்கே வாங்க வரேன், இங்கே போனால் ஸ்டாப் லாஸ். இல்லை 1 hour high low candle base Fibonacci போட்டு பண்ண போகிறேன், அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அந்த ஸ்ட்ராட்டஜி பண்ண போகிறேன், இதுக்கு ஒரு ஸ்டாப் லாஸ். நீங்கள் வந்து ட்ரேட் என்டர் பண்ணுறது ஈஸி, எக்ஸிட் பண்ணுறது தான் கஷ்டம். ஸோ அதனால் நீங்கள் ட்ரேட் என்டர் பண்ணும்போதே எப்போ ப்ராஃபிட் புக் பண்ண போகிறோம், எப்போ எஸ்கேப் தான் ரொம்ப முக்கியம். ஓகே, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்ட்ராடே ஸ்கில் வந்து can build consistency. Consistency பண்ணலனாக்கா mind set வேணும், பேஷன்ஸ் வேணும். அதாவது you must be like, அதாவது ஒரு எப்படின்னாக்கா ஒரு ஸ்னைப்பர் மாதிரி இருக்கணும். நீங்கள் ஸ்னைப்பர்னா ஷார்ப் ஷூட்டர், தூரம் இருந்து வெயிட் பண்ணுவான், டார்கெட் வர வரைக்கும் மணிக்கணக்காக டார்கெட் வெயிட் பண்ணுவான், அப்புறம் ஷூட் பண்ணுவாங்க. ஒரு ஷாட் தான் காலி, ஆள் காலி. அதான் ஸ்னைப்பர் டாக்டிக்ஸ். அந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ராட்டஜியோட ரெடியாக வெயிட் பண்ணணும். இல்லை உங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கு ஏதோ ஒரு ஃபில்டர் வச்சுருந்தோம், நீங்கள் ஃபில்டர் வச்சுட்டு இந்த RSI 50, ஏதோ ஒரு RSI 50யோ 60யோ 1 hour சார்ட்டில் மேலே போச்சுன்னா நீங்கள் வாங்குற மாதிரி, கீழே போச்சுன்னா விற்கிற மாதிரி இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். அதுக்கு ஸ்டாப் லாஸ் இருக்கணும். ஓகேங்களா? RSIக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும், SMAக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும், ஃபிபோனாச்சி பண்ணாத ஸ்ட்ராட்டஜி வேணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. நான் ஃபுல் டைமாக இருக்கேன், ஆனாலும் அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. ஒர்க் அவுட் ஆகிறதில்ல அவ்வளோவா. சம்டைம்ஸ் ஒர்க் அவுட் ஆகும், சம்டைம்ஸ் ஒர்க் அவுட்டே ஆகாது. Biggest mistake new intraday traders make causing them to lose money. Biggest mistake in new ட்ரேடர்ஸ்னாக்கா they want to enter the trade at 9:15. காலையில் எழுந்தோடனே ஓட முடியுமா?
காலைல எழுந்து முழிப்பு வந்து பெட்லேருந்து எழுந்துக்கிறதுக்கே 15 நிமிஷம் ஆகுது நம்மளுக்கு, அரை மணி நேரம் ஆகுது. ஸோ அதனால் வார்ம் அப் எழுந்துக்கணும். ஸோ அதனால் வந்து ஸோ ட்ரேடர்ஸ்னால் மார்க்கெட் ஃபஸ்ட்டு ஒரு 1 ஹவர் இல்லை ஹாஃப் அன் ஹவர் வாட்ச் பண்ணணும், டைரக்ஷன் பார்க்கணும். ரொம்ப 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 ஒரு இம்பார்ட்டண்ட் வந்து நீங்கள் மார்னிங் வந்து நீங்கள் ஸ்டாக் வந்து நீங்கள் இப்போ ட்ரேட் பண்ணுற ஸ்டாக் லாங் போகிறீங்கன்னா அது அட்லீஸ்ட் 1 ஹவர் கேண்டிலில் வந்து ஓப்பன் ப்ரைஸ் மேலே இருக்கணும். ஓப்பன் ப்ரைஸ் கீழே இருக்கிறதா ரிவர்சலில் வாங்குறதுக்கு அது ரெடியாக இருக்கணும். ஸோ அது நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அது. பட் ஆனால் சம்டைம்ஸ் ஒர்க் பண்ணாது. இது வந்து அந்த ட்ரேட்ன்றது செட் ஆகுது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு சில பேர் பண்ணுறாங்க, ஆனால் எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் வந்து கன்சிஸ்டண்டாக பண்ணுறது கஷ்டம். நியூ ட்ரேடருக்கு, எல்லா ட்ரேடருக்கும் they won't enter the market. இப்போ நான் வந்து ஆரம்பிச்சதில் வந்து ஒருத்தர் வருவார், அவர் வந்து இப்போ ஐபிஓ லிஸ்ட் அன்னைக்கு ட்ரேட் பண்ணுவார். புடி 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 ஷேர் வாங்குது, புடி புடி புடின்னுவார். ஸோ அது வந்து லிஸ்ட் ஆகிற அன்னைக்கு பறக்கும் அது. ஸோ அது மாதிரிலாம் ட்ரேட் பண்ணுவாங்க, ஒர்க் அவுட் ஆகுது. அதே மாதிரி ஒரு சில பேர் வருவாங்க, வந்துட்டு இப்போ எனக்கு டீசல் காசுக்கு தான் போகணும், ஒரு 500 ரூபா பண்ணால் போதும் பண்ணுவாங்க. மார்க்கெட் வந்து நீங்கள் வெயிட் பண்ணால் 5 லட்சம் கொடுக்கும். நீங்கள் என்ன கேட்டால் 500லாம் கொடுக்க கொடுக்காது. மார்க்கெட் 5 லட்சம் கொடுக்கும், 5 கோடி கொடுக்கும், ஆனால் 500 ரூபா கொடுக்காது டெய்லி. ஓகே, ஸோ இது வந்து மார்க்கெட்டோட இயல்பு அது. ஸோ இன்டர்டே ட்ரேடர்ஸ் புதுசாக இருந்தால் ஹோம்ஒர்க் பண்ணோம். ஸ்ட்ராட்டஜி எல்லா பாலும் சிக்ஸ் அடிக்க முடியாது. உங்களுக்கு வேண்டிய நீங்கள் வெயிட் பண்ணி ஃபில்டர் போட்டு ஸ்டாக் லிஸ்ட் எடுத்து இந்த ஸ்டாக்கில் ட்ரேட் பண்ணி டிசைட் பண்ணி நம்ம இது பண்ணணும். அது ஒரு very important. High brokerages, taxes, slippages, intraday traders still profitable. Correct. Small capital traders வந்து இப்போ ப்ரோக்கரேஜ்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்குது, அது பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் ஷார்ட் டேர்ம் என்ன தான் ட்ரேட் பண்ணி நீங்கள் ஒரு 1000 ரூபாய் பண்ணாலும் 15% கேபிட்டல் கெயின்ஸ் போயிடும். 885 ரூபா தான் நிற்கும். ஸோ உங்களுடைய காஸ்ட் ஆஃப் ட்ரேடிங் பார்க்கணும். Capital gains plus cost of அந்த ப்ரோக்கரேஜ் காஸ்ட்லாம் ஆட் பண்ணி எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். ஸோ அதனால் வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து ஒரு ட்ரேட் 1000 ரூபாய் பண்ணுவீங்க, அடுத்த ட்ரேடில் 1000 ரூபாய் போச்சுனாக்கா you're again back to square one. So அதனால் இன்டர்டே ட்ரேடிங் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு கிடையவே. அது வந்து நீங்கள் சும்மா டைம் பாஸுக்கு நான் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன், என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, போர் அடிக்குதுனாக்கா நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா போட்டு 1000 ரூபாய் ப்ராஃபிட், 1000 ரூபாய் ஸ்டாப் லாஸ் ட்ரேட் பண்ணலாம். அப்படி ட்ரேட் பண்ணிங்கனாக்கா நீங்கள் 10 ட்ரேட் பண்ணி 10 லூஸ் பண்ணினாக்கா நீங்கள் வீட்டில் கிளம்பு அதே இடத்துல தான் இருப்பீங்க. அதனால 70% ஆஃப் the trade லூசிங்காக தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். Intraday trade very dangerous. அதுதான் அப்புறம் என்றைக்கு பண்ணக்கூடாதுன்னு தெரியணும். செட்டில்மெண்ட் டேலாம் பண்ணவே கூடாது. இப்போ இன்னைக்கு வீக்லி செட்டில்மெண்ட்டு, இன்றைக்கி இப்போ எதுவுமே வாங்கக்கூடாது, இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துக்கணும். அதே மாதிரி மந்த்லி செட்டில்மெண்ட் கிட்டே போகக்கூடாது, நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கணும். மந்த்லி செட்டில்மெண்ட் அன்றைக்கி நீங்கள் போய் வாங்குனீங்கனாக்கா கண்டிப்பாக வாங்கினா கீழே போகும், விற்றா மேலே போகும், இதுதான் நடக்கும். ஸோ அதனால் வந்து இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ட்ரேடு. அதுக்கப்புறம் நிறைய பேர் ஆப்ஷன் ட்ரேட் பண்ணலான்னுவாங்க. ஆப்ஷன் ட்ரேட்லாம் வந்து பண்ணுறதுக்கு நான் அது வந்து நீங்கள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனாக தான் பண்ணலாம், நார்மல் மேன் பண்ண முடியாது, சூப்பர்மேன் கூட பண்ண முடியாது. ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் வந்து சின்ன சின்ன பணம் எடுப்பாங்க. மார்க்கெட் ஒரு தடவை அடிச்சாருனாக்கா ஆப்ஷன் ட்ரேடர் காணாம போயிடுவாங்க. ஆப்ஷன் ட்ரேடில் அன்லிமிட்டெட் லாஸ்.
Limited profit. Option பையிங்கில், naked option பையிங்கில் unlimited profit, capital loss. புரியுதுங்களா? அதனால் ஆப்ஷன் ரைட்டர்னாக்க நிறைய கேபிட்டல் வேணும் உங்களுக்கு. ஓகே, நிறைய கேபிட்டல் வேணும். நீங்கள் வந்து தப்பாக ரைட், நீங்கள் சப்போஸ் ஒரு ஆப்ஷனை 10 ரூபா ஆப்ஷன் ரைட் பண்ணிட்டீங்க, அது வந்து இந்த ஜேன் ஸ்ட்ரீட் நிறைய பேரை காலி பண்ணான். ஆப்ஷன் நிறைய பேர் ஆப்ஷன் அவங்களுக்கு தெரியும், நிறைய ஆப்ஷன் ரைடர்ஸ் ரெண்டு ரெண்டு 3:15 மணிக்கு ரைட் பண்ணுறாங்கன்னு 3:15 மணிக்கு அவங்க ரைட் பண்ணோன்னு இவன் போய் வாங்கினா 9 ரூபா ரைட் பண்ண காலில் வந்து 30 ரூபா கவர் பண்ணால் என்ன வருது? காலி. அதனால் ஆப்ஷன் ரைட்டிங், ஆப்ஷனில் trading is dangerous. Option writing is ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். ஆப்ஷனில் வேணால் வாங்கி நீங்கள் விற்க ட்ரை பண்ணலாம், அது வேணால் கேபிட்டல் லாஸோட போயிடும், மற்றபடி ஒன்றும் நடக்காது. How important is it to management compared to strategy intraday trading? Risk management தான் இல்லை, இது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் தான் ஸ்ட்ராட்டஜின்னு கேட்குறாங்க. ரெண்டுமே இம்பார்ட்டண்ட்டு. எனக்கு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இருக்குது, ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னா ஜீரோ தானே. ஸ்ட்ராட்டஜி இருக்குது, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்லாம் zero. So risk management strategy ரெண்டு காம்பினேஷன் தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். ரெண்டு காம்பினேஷன் உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு வந்து ஐசோலேட் பண்ண முடியாது, ஸ்ட்ராட்டஜி ஐடியா ஐசோலேட் பண்ண முடியாது. காம்பினேஷன் ஆஃப் ரெண்டு தான் ஒர்க் அவுட் ஆகும். Okay, what should be ideal stop loss? Stop loss எது பெஸ்ட்டுன்னு கேட்குறீங்க. 1:1 தான் பெஸ்ட். இன்ட்ராடே ட்ரேடிங்கில் 1:1 தான். 1000 ரூபானா 1000 ரூபாய் நஷ்டம், 2000 ரூபானா 2000 ரூபாய் நஷ்டம். அண்ட் நீங்கள் வந்து 5%லாம் நீங்கள் ட்ரேட் பண்ணால் வருஷத்தில் ஒரு நாள் கிடைக்கும். புரியுதுங்களா? அதனால வந்து இன்ட்ராடேயில் 10%லாம் பண்ணால் ஆப்ஷனில் தான் பண்ணணும், ஈஸியாக கிடைக்கும். ஆனால் நம்ம வாங்கணும்னா ஈஸியாக மூவ்மெண்ட் தெரியும் நம்ம கண்ணில். ஆப்ஷன் வந்து ஒரு நாளைக்கு 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா போகும், 170 ரூபா கூட போகும் ஹை லோக்கு. பட் அது இடைப்பட்ட 30 ரூபாய் 20 ரூபாய் எடுக்கிறதே கஷ்டம். அதுதான் வித்தை, அதுதான் வித்தை, அதுதான் கஷ்டம் மார்க்கெட்டில். அதான் கண் எதிர்க்க வந்து இப்போ ஒரு ஸ்டாக்கு டே ஒரு இன்டர்டே மூவ்மெண்ட் 30 ரூபா இருக்கும், 5 ரூபா கூட எடுக்கிறது கஷ்டம். இது நிதர்சனமான உண்மை. ஓகே, ஸோ அதனால இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் உணர்ந்து நீங்கள் பண்ணால் தான் ஒர்க் அவுட் ஆகும். So for beginner which is more dangerous? Intraday trading, over trading, holding loss, மூணுமே டேஞ்சர் தான். Intraday trading is dangerous, over trading is பயங்கர danger, holding losses too long danger. Holding losses வந்து என்ன அர்த்தம்னாக்கா, நீங்கள் வாங்கின ஆப்பிள் கெட்டு போச்சு, வீட்டில் வச்சா என்ன வீடு நாற்று அடிக்கும். நீங்கள் வாங்கின முட்டை கெட்டு போச்சு, வீட்டில் வச்சிருக்க முடியுமா? ஸோ அதே மாதிரி லாஸ் பண்ண உடனே ஃபஸ்ட்டு வெளியே வரணும். ஒரு பொசிஷன் லாஸ் ஆச்சுனாக்கா ஃபஸ்ட்டு வெளியே வரணும். ஏன்னா லாஸ் தான் இப்போ பெரிய அளவில் போயினே இருக்கும். மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு படிக்கட்டில் தான் ஏறி போகும், கீழே வரும்போது லிஃப்ட்டில் வரும். ஸோ அதனால் வந்து அதுக்காக நம்ம ஷார்ட் பண்ணலான்னாக்கா நம்ம ஷார்ட் பண்ணும்போது மார்க்கெட் வந்து படிக்கட்டு இறங்கி வரும்.
ஓகே, லிஃப்ட்டில் வராது, அதுவும் பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்னாக்கா இது வந்து இது ஒரு ஹாபியாக ஒரு சின்ன கேபிட்டல் போட்டு களவும் கற்று மரம்னு சொல்லுவாங்களே, அதான் களவு கற்று மரம், களவு கற்றுக்க சொல்லலை நான், ஒரு பேச்சுக்கு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி இன்ட்ராடே கற்றுக்கிட்டா மறக்க முடியாது, ஆனால் கற்றுக்க முடியாது, அதான் பிரச்சனை. ஸோ இன்ட்ராடே வந்து கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம், கற்றுக்கினாலும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த மைண்ட் செட் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அந்த டைமில் நல்ல ஃபார்மேஷனில் இருக்கும், அந்த கம்பெனி பற்றி ஏதாவது பேட் நியூஸ் வரும், காணாமல் போயிடும். ஓகே, ஸோ இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கும். சம்டைம் ஒரு ஸ்பைக்கு கீழே வந்துட்டு இப்போ நீங்கள் சார்ட் பாருங்களேன், சார்ட் பார்த்தாலே ஒன்றும் இல்லை. நேற்று முந்தா நேற்று வந்து சில்வர் சார்ட் பார்த்தா ஹை 243, லோ 197. கோல்டு வந்து 179 9 179 104 லோ. அவ்வளோ வால்டிலிட்டி இருக்குது மார்க்கெட்டில். அதனால் ட்ரேடிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய ஹோம்ஒர்க் பண்ணோம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்க் அவுட் ஆனால் நீங்கள் பெரிய ட்ரேடர் ஆவீங்க, ஒர்க் அவுட் ஆனால் விட்டுருங்க, இதுதான் தவிர மற்றபடி ட்ரேடிங்கோட இன்வெஸ்டர்ஸ் தான் உலகத்திலேயே வந்து பெரிய அளவு பணம் பண்ணவங்கெல்லாம் வந்து இன்வெஸ்டர்ஸ் தான். 10 வருஷம் மேலே வச்சுருந்தவங்க தான் பெரிய அளவில் பணம் பண்ணியிருக்காங்க. ட்ரேட் பண்ணவங்க பணம் பண்ணியிருக்கலாம், எனக்கு தெரியல. பட் நிறைய பணம் பண்ணவங்க வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் தான், stocks லேயும் சரி மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் சரி. ஸோ அதனால் வந்து நீங்கள் கொஞ்சமும் ஷார்ட் ட்ரேடிங்கில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வச்சுக்கோங்க. 6 மாதம் பொறுத்து பாருங்கள், ஒரு 50,000 1 லட்சம் வந்து இன்டர்நெட் ட்ரேடிங் வச்சுக்கோங்க, 1 லட்சம் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பாருங்க. ஒரு 6 மாதம் பொறுத்து இது 1 லட்சம் காணாமல் போயிடும். இந்த 1 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணது வந்து 1.5 லட்சம் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், 50,000 எடுத்து ட்ரேடிங்கில் போடுவோம், அதுவும் காணாமல் போயிடும். அதனால் இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது, ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி. At the end of the day it is not viable. அது நம்ம புரியறதுக்கு லேட் ஆகும், but it take lot of time and effort and energy. அதனால் இன்ட்ராடே அவாய்ட் பண்ணுறது பெட்டர். பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டீங்கனாக்கா ஸ்மால் கேபிட்டல் வச்சு டெஸ்ட் பண்ணுங்க, ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கோங்க, மூவிங் ஆவரேஜ் இல்லை SMA strategy அப்படின்னு யூடியூப்பில் போய் 100 வீடியோ 100 video how to trade intraday using SMA strategy, how to trade intra, அது யூடியூப்பில் கேளுங்க, நிறைய வீடியோஸ் இருக்கும். அந்த வீடியோலாம் பாருங்கள், ஏதாவது புரியுது, எது புரியுதோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அதை அந்த ரூட் ஜேர்னி எடுத்துக்கோங்க. மற்றபடி நம்ம சைட்லேருந்து இன்ட்ராடே வந்து நான் வந்து full time into broking and investment 2006லேருந்து இருக்கேன். நான் இன்ட்ராடே நிறைய பண்ணியிருக்கேன், 5 பைசா பிரயோஜனம் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் பணம் இருக்குது, நிறைய பணம் இருக்குது. அதனால் தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது, தெரிஞ்சுக்கிறது பெட்டர். ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.